நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? ஐயப்ப சீசன் வந்தால் மாலையை போட்டு 48 நாள், குறைஞ்சது 10 நாள்லேருந்து 41 நாள் 42 நாள் வரைக்கும் மாலை போட்டு அவருக்கு நம்ம சரணம் சொல்கிறோம். அப்புறம் அவருக்கு லீவ் விட்டுறோம். நன்றி வணக்கம் ஐயப்பா, நீ கேரளாவில் இருந்துக்கோ, நான் தமிழ்நாட்டில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். மாரியாய்க்கு திருவிழா அப்படின்னா மாலையை போட்டுக்கிறோம், குறைஞ்சது ஒரு 10 நாள்லேருந்து 30 நாள் வரை. அதுக்கப்புறம் மாரியாய்க்கு லீவ் விட்டுருவோம். ரங்கநாதருக்கு புரட்டாசி விரதம் இருந்தோம்னா 30 நாள் விரதம் இருப்போம். அதில் மூணாவது கிழமையை மலையேற்றி விட்டுட்டு நாம் மலை ஏறிடுவோம். அப்போ இறைவனை வந்து நாம் நினைக்கிறது வந்து எப்பாச்சும் ஒரு முறை தான் நினைக்கிறோம். 10 நாள் 15 நாள், வருஷத்தில் 365 நாளில் 10 நாள் 20 நாள் நினச்சிக்கிறோம். ஆனால் இறைவன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது என்னை நீ கும்பிட்டுறே, என்னை நினச்சிருவே அப்படின்னு சொல்கிறார். அதுதான் உண்மையான பக்தி, நாம் பிறப்படுத்ததற்கான அர்த்தம். இந்த இறைவனை நாம் நேசிக்கும் போது நம்ம பிறவி பயன் அங்கே எதுவாக இருந்தாலும் பாண்டவர்களை கிருஷ்ணன் காப்பாற்றியது போல் நம்மளை இறைவன் காப்பாற்றுவார். பாண்டவர்கள் கதை எல்லோருக்கும் தெரியும். பாண்டவர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. 5 பேரும் அவங்க தாயோடு சேர்ந்து 6 பேரும் அனைத்து கஷ்டங்களையும் அவங்க படுவாங்க. ஆனால் கிருஷ்ணன் கூட தான் இருப்பார். ஆனால் என்ன பண்ணுவார்னா, அவங்களுடைய ஆபத்து வந்து எப்போ அந்த லாஸ்ட் இறுதி முறைக்கு போதும் அந்த இடத்துல காப்பாற்றிடுவார். துன்பங்களை அனுபவிக்க வைத்து விட்டு கடைசி நேரத்தில் போய் இறைவன் அவங்களை காப்பாற்றிடுவார். காரணம் என்னன்னா பக்தி. அப்போ ஏன் அவங்க துன்பப்படுவதுங்கிறது ஆரம்பிக்கும் போதே காப்பாற்றக்கூடாதா கிருஷ்ணன் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா விதி பயன் அவங்க அதை அனுபவிக்கணும். பக்தியின் பயன் அதுலேருந்து அவங்கள மீட்டணும். இதுதான் பக்தி. இதுக்கு தான் மகாபாரதம் தெரிஞ்சுக்கணும். ராமாயணம் ஒரு வகையான கதையை சொல்லும். அது அன்பு, பாசம், அதுக்குள்ளேயும் பக்தி, விடாமுயற்சி, நம்பிக்கை, பாசம், இப்படி நிறைய சொல்லுவோம் ராமாயணம். அப்போ பாண்டவர்களைப் போல ராமபிரானை போல துன்பம் வந்து மனிதனுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சாதாரணமாகவே நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்ம சுமந்து எடுக்க முயற்சி பண்ணுறோம், சுமக்கிறோம் அதை. அப்போது அந்த சுமை என்பது விட்டுட்டு இறை மீது நம்பிக்கை வைத்துட்டு விதியின் பயணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பயணம் போகலாம். விதியின் பயணம் எங்கே தெரிஞ்சுக்கணும்னா ஜோசியத்தை தான் தெரிஞ்சுக்கணும்.